காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய வசனம் என்னவென்றால், நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னோடே கூட இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆபிரகாமை பார்த்து இந்த வார்த்தையை சொல்கிறார். நீ என்ன என்ன காரியம் செய்தாலும் கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்று இந்த இடத்தில் அப்படியாக அவர் பேசுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மை பார்த்து மற்றவர்கள் சொல்ல முடியுமா, இவர்களோடு ஆண்டவர் இருக்கிறார் என்று? ஏனென்றால் இன்றைக்கு பல நேரங்களில் நாம் அப்படி இருப்பது இல்லை. நாம் அடிக்கடி கோபப்படுகிறோம், எரிச்சல் படுகிறோம், பொறாமைப்படுகிறோம், மற்றவர்களை மன்னிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட தீய குணங்கள் நம்மிடம் காணப்படுவதால் நம்மிடம் இயேசுவை யாரும் பார்ப்பது இல்லை. ஆகவே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நம்மை நாமே யோசித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோசேப்பை பார்த்து பார்வோன் இப்படியாக சொல்லுகிறார், இவனைப் போல தேவ ஆவியை பெற்ற மனுஷன் உண்டோ என்று அவரை பற்றி இப்படியாக பேசுகிறார். இன்றைக்கு நம்மை பற்றி இப்படி சொல்ல முடியுமா யாராவது? இவனைப் போல தேவ ஆவி பெற்றவன் ஒருவனும் இல்லை என்று சற்று நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். பேதுரு இப்படியாக சொல்லுகிறார், உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. இன்றைக்கு நம்முடைய சாந்த குணம் மற்றவர்களுக்கு தெரிகிறதா என்று நம்மை நாம் யோசித்து கர்த்தரிடத்தில் மனந்திரும்ப அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் நம்மை தேவ சாயலாகவே படைத்திருக்கிறார். ஆகையால் நாம் அவரை போலவே மாற வேண்டும் என்பதே நமக்கு குறிக்கோளாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பவுல் இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் அதை தேவ மகிமைக்கென்றே செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் அதில் தேவன் மகிமைப்படுகிறாரா என்று நாம் ஆராய்ந்து சிந்தித்து அதை செய்ய வேண்டும். நாம் சில நேரங்களில் அதை நாம் யோசித்து செய்யாததினாலே நாம் பாவங்களில் விழுந்து பின்வாங்கி போகிறோம். ஆகையால் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் என்ன காரியம் செய்தாலும் அதில் தேவன் மகிமைப்படுவாரா என்று நாம் யோசித்து யோசித்து செய்ய வேண்டும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னது என்று சோதித்து பாருங்கள் என்று வசனம் சொல்லியிருக்கிறது. ஆகையால் நாம் என்ன காரியம் செய்தாலும் இதில் ஆண்டவர் மகிமைப்படுவாரா என்று நாம் யோசித்து செய்யும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம் மூலமாக மகிமைப்படுவார். நம் மூலமாய் அநேக ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் கொண்டு வருவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆகையால் நம்முடன் ஆண்டவர் இருப்பதை பிறர் அறிய வேண்டும். பிறர் அதை பார்த்து இயேசு ஒன்றை வர வேண்டும் என்பதை நம் நோக்கமாய் இருக்க வேண்டும். ஆகவே கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை நேசித்து வழி நடத்துகிற பரிசுத்த பிதாவே, நாங்கள் இந்த நாளில் கற்றுக்கொண்ட வசனத்தின்படி ஆண்டவரே, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசி கடவது என்ற வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் எங்களுடைய வாழ்க்கையின் மூலம் பிறர் உம்மண்டை வர, ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் நீர் இருப்பதை மற்றவர்கள் பார்த்து மனம் திரும்ப, அப்படிப்பட்ட ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ, அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை போல நாங்கள் மாற, உம்மை போல ஜெபிக்க, உம்மை போல அன்புள்ளவர்களாக இருக்க ஆண்டவரே, நாங்கள் எங்களை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். உம்முடைய வசனத்தின்படியே வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் முற்றிலுமாக தாழ்த்துகிறோம். நீர் பெருகணும், நாங்கள் சிறுகணும். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.